ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் மிளகாய். ஒரு மிளகாய் தோட்டம். அங்கே மிளகாய் செடி இருந்துச்சு. எப்போவுமே ஒரு பச்சைக்கிளி அந்த மிளகாய் செடி மேலே அங்கே போய் சாப்பிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வருமா. அப்படி தினமும் வரும்போது அந்த செடியிலேருந்து ஒரு மிளகாய் காய் வந்துச்சாம். அந்த கிளி பறந்து போகும்போது, ஓஹோ வரி மிளகாய் காய் வந்துக்கா, வா வா வா, பழுத்தோன்னே ஒன்றை தான் சாப்பிட போகிறேன்னு போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வருவோம். அப்படி தினமும் போயிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க ஆரம்பிச்சிச்சான் அந்த மிளகாய் காய். ஓ பழுத்துட்டு வரியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிட்டு போயிட்டு வருமா. அப்போதைக்கு ஒரு நாள் ரொம்ப பச்சை பசேன்னு ரொம்ப ரெட் கலரில் ஆயிடுச்சான். ஓ இப்போதான் ரெட் கலராக இருக்கியா, இரு இரு நாளைக்கு வந்து ஒன்று சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பறந்து போய் சாப்பிட்டு வருமா. ஒரு நாள் நைட்டு எல்லா கிளியும் சாப்பிட்டுச்சான். இந்த கிளி மட்டும் சாப்பிட ஏறியான் அந்த மிளகா பழத்தை சாப்பிடணும்னு. எல்லா கிளியும் அந்த கிளிக்கிட்ட கேட்டுச்சான், ஏன் கிளியை நீ மட்டும் சாப்பிடல, நாங்களாம் சாப்பிட்டோம்ல, நீனும் சாப்பிடேன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை எனக்கு பசிக்கல, நான் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு நான் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டான். எல்லா கிளியும் பாட்டு கேட்டுச்சான் அந்த கிளிக்கிட்ட, ஏன் கிளியை சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்ட, நம்ம எல்லாருமே லேட்டாக எழுந்திரிச்சு லேட்டாக தானே சாப்பிட போவோம் அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை நேற்றுக்கு நைட்டு நான் சாப்பிடல, அதான் பசிக்குது, அதான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு எல்லா கிளியும் விட்டுட்டு இது மட்டும் பறந்து அந்த தோட்டத்துக்கு போய் அந்த செடி மேலே உட்காந்துச்சான். ஒன்றே ஒரு கடி கடிச்சுதான். ஐயோ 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 தண்ணி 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 அப்படின்னு ரொம்ப கத்திச்சான். ஏன்னா அது காரமாக இருந்தனால. பக்கத்தே ஒரு குளம் மாதிரி இருந்துச்சான். அங்கே போய் வாயில் கொப்பளிச்சுக்கிட்டே இருந்துச்சான். ஆனாலும் காரம் இருந்துச்சே இருந்துச்சான். அப்போதான் அது தெரியுதான், மிளகாய் பழுத்தனால நம்ம இனிமேல் சாப்பிடவே கூடாதுப்பா, நம்ம எப்போவுமே போல் பழங்களை மட்டுமே சாப்பிடுவோம்னு நினச்சிக்கிச்சான். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த கடையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போது ஒரு மிளகாய் அதே போல் எக்ஸாம்பிள் வச்சுப்போம். ஒரு மிளகாய் இருக்குன்னா அந்த மிளகாயை நம்ம பழுத்து சாப்பிடணுன்னா அது முதல் சுவையாக இருக்கணும். அது காரமாகவும் உப்பாகவும் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ரோட்டில் போகிறவங்கன்னா நல்லா கோட்டு சூட்டெல்லாம் போடுவாங்க.
அவங்க திருடனா கூட இருக்கலாம். மற்றவங்களாம் பார்த்து சொல்லுவாங்க, ஐயோ நல்லா படித்தவராக இருக்காரே, இவரெல்லாம் திருட மாட்டாங்க. அவர் வந்து டக்குன்னு திருடிட்டு போயிடுவார். அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்து இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. Bye bye.